உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மிஸ்டீரியஸ் நாலேஜ் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரித்தான ஒரு விஷயம்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரம் தான் தெனாலிராமன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருமே வித்தியாசமாக திங்க் பண்ணுவாங்க. ஏன் சிவனுக்கு சிவான்னு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி போட்டிங்கன்னா வாசின்னு வரும். உங்கள் வாழ்க்கை பயணம் எங்கே போயிட்டுருக்கு, நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அட்சய லக்ன பத்ததியிலே சிம்பிளாக வந்து இந்த 15 டேஸ் கோர்ஸில்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தொடர்ந்து ஏஎல்பி ஜோதிடத்து மூலயமா வாழ்க்கையை எப்படி ரொம்ப எளிமையானதாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம கூட பகிர்ந்துட்டு இருக்காரு டாக்டர் ஸ்ரீ குரு சத்யநாராயணன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசும்பொழுது நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எல்லாருமே வந்து நட்சத்திரத்தை வச்சு பெயர் எடுப்பாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ நான் ஒரு பேரை சொன்னேன், அதை வச்சு அந்த பேருடைய உரிமையாளர் என்ன நட்சத்திரம்னு சொன்னீங்க. இது எப்படி சார் சாத்தியம்?
இது ரொம்ப சாத்தியமான விஷயம்தாம்மா. இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா யாழ்மித்திரன் இல்லையா? யாழ்மித்திரன் சாதாரணமாகவே வந்து அட்சய லக்ன பத்ததியில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர சூட்சமங்கள், நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு தான் எல்லாமே இயக்குறோம் அப்படின்ற நிகழ்வு இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
இப்போ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே சாதாரணமாக ஜோதிடத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து என்ன தெரியும் அப்படின்றது, திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே முக்கியமாக வந்து இந்த அக்கல்ட் நாலேஜுன்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மியூசிக் நாலேஜ், ஓகேங்களா, மிஸ்டீரியஸ் நாலேஜ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரித்தான ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
ம்
திருவாதிரை நட்சத்திரம் தான் தெனாலிராமன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா.
ம்
ஏன்னா எல்லாருமே வித்தியாசமாக திங்க் பண்ணுவாங்க, எல்லாருமே வித்தியாசமாக செயல்படுத்துவாங்க அப்படின்னு சொன்னால் மிகையாகுமான மிகை. ஏன்னா புதன்னா புத்திக்காரகன் புதன்னு சொல்லுவாங்க, புதன்னா புத்திக்காரகன் சொல்லுவாங்க. அதை புதன் வீட்டில் இருக்கிற அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கே உண்டு உரித்தான விஷயம் எல்லாமே. திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும், ராகு எல்லாமே ரிவர்ஸில் தான் போகும். ராகு கேது எப்போவுமே ரிவர்ஸில் தான் போகும்.
ம்
மற்ற கிரகங்கள் எல்லாம் வந்து வலஞ்சுழியாக சுற்றும், இது மட்டும்தான் இடஞ்சுழியாக சுற்றக்கூடிய தன்மை இருக்குது, ரிவர்ஸில் போகும்னு சொல்லுவாங்க.
வடது பக்கம் இடம்.
ராகு கேது எல்லாம் பாம்பு கிரகங்கள்னு சொல்லுவாங்க, அரூபமான கிரகம்னு சொல்லுவாங்க, நிழல் கிரகங்கள்னு சொல்லப்படுகிற விஷயம் இருக்கா. இவங்க புத்தியை கொஞ்சம் வித்தியாசமாக திங்க் பண்ணுவாங்க.
நம்ம ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் தான் சமைச்சிட்டு இருந்தோம். ஒரு காலகட்டத்தில் என்ன, நம்ம வீட்டில் சமைக்க முடியல அப்படின்னு ஹோட்டலுக்கு போயிட்டு இருந்தாங்க. கரெக்டாக? இந்த காலகட்டம் இருந்ததா அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தது.
இருந்தது.
ஓகேவா? எல்லாருமே ஹோட்டலுக்கு போய் தான் ஃபுட்டு சாப்பிடுவாங்க. ஒருத்தர் வித்தியாசமாக திங்க் பண்ணாரா, அந்த ஹோட்டல் ஃபுட்டையே வந்து உங்கள் வீட்டில் டெலிவரி பண்ணுறேன்னு சொன்னார். கரெக்டாக? அதுக்குன்னு ஒரு ஆப்பு போட்டு இன்றைக்கி ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருச்சா? வந்துருச்சு. எப்படி திங்க் பண்ணார் இவர்? வித்தியாசமான யாரெல்லாம் வித்தியாசமாக திங்க் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா நட்சத்திரத்திற்கு. இப்போ திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் இந்த பெயருக்கும் சம்பந்தம் இருக்கான்னா சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொன்னால், திருவாதிரை நட்சத்திரம்னாமே சிவபெருமான் தாமா. திருவாதிரை நட்சத்திர அதிபதினா சிவபெருமான். சிவபெருமான் முக்கியமாக புதன் வீட்டில் இருக்கிற அந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம்னு சொல்லுவோம் நம்ம. இந்த சிவபெருமானுடைய அந்த ஆகாச அது வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்தலமும் வந்து சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் இது வந்து காற்று தத்துவம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆக்சுவலாக காற்றினுடைய தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் இருக்கா? இருக்குது. அவர்கிட்ட இருக்கிற அபயஹஸ்தம்னு சொல்லப்படுகின்ற அந்த முத்திரைகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்த நிகழ்வுகள் இருக்கா? இருக்குது. அவர் பாம்பு வச்சுட்டு இருந்தாரா? அது ஆயில்ய நட்சத்திரம். இது எல்லாமே தாராபலன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஆயில்யம் அப்படின்னாவே பாம்பு, க்ஷேமத்தாரைன்னு சொல்லுவாங்க. இந்த இதில் வந்து க்ஷேமத்தாரை. அவர் பாம்பு வச்சுட்டு இருந்தாரா? வாஞ்சி. உடுக்கை வச்சுட்டு இருந்தாதான் அது அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கும் அதிமித்திர தாரைன்னு சொல்லப்படுகின்றது அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சம்பந்தம் இருக்கானா? இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு நிகழ்வுகளும் இந்த ஆருத்ரா அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலம் ஏன் ஆருத்ராவை பேசுகிறோம், இதுக்கு அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆருத்ரா தரிசனம்னு சொல்லப்படுகின்ற விஷயமே இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கா?
இருக்கு. இப்ப நடக்க போகுது.
இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஆருத்ரால யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அதி உன்னதமான ஒரு மைண்ட் பவர் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். இந்த யாழ் யாரெல்லாம் மியூசிக் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, வீணை கற்றுக்கணும், யாழ் கற்றுக்கணும், வீணை மீட்டணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே மியூசிக் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வந்து இந்த ஆருத்ரா நட்சத்திரத்தில் இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் வித்தியாசமாக திங்க் பண்ணுவாங்க இவங்களுக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த உடுக்கை சத்தம் ஏதோ ஒரு இந்த சிவான்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பிரணவ மந்திரம்னு சிவான்னு சொல்லுவோம், ஓம் சொல்லுவோம், சிவான்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த சிவாவை வந்து நீங்கள் சிவானுடைய விளக்கம் தெரியுமா உங்களுக்கு? சிவானுடைய பேருடைய ரகசியம் தெரியுமா?
தெரியாது சார்.
ஏன் சிவனுக்கு சிவான்னு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அது திருப்பி போட்டிங்கன்னா வாசின்னு வரும்.
ம்.
அந்த வாசி யோகம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளே அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது. அப்போ அந்த சிவாவை உங்களால் உணர் அரூபமான ஒரு விஷயம். அந்த ராகுனுடைய நட்சத்திரம், ராகுனவே அரூபம் தானே, உங்களுக்கு நிழல் கிரகம் தானே சொல்கிறோம்.
ம்.
அங்கே ஏதாவது இருக்குமான்னா இல்லை. ஆனால் இல்லைன்னு நினச்சிங்கன்னா அங்கே இருக்கும். ஓகேங்களா? அரூபமான விஷயங்கள் இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குது. அப்போது காற்றிலேயே உங்களுக்குள்ளேயே ஒரு சிவத்தை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ற நிகழ்வு வாசி யோகத்தில் இருக்குன்னு சொல்லலாம். குண்டலினி சக்தியை வந்து நமக்குள்ளேயே அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவோம் இல்லையா, நமக்குள்ளேயே ஒரு தத்துவம் இருக்குது, நமக்குள்ளேயே ஒரு கடவுள் இருக்கார், நமக்குள்ளேயே ஒரு சிவம் இருக்கார் அப்படின்ற நிகழ்வு இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் உள்ளுக்குள்ளே போனீங்க, அந்த வெங்காயம் மாதிரி நீங்கள் உரிச்சிங்க உரிச்சிங்க, அது உள்ளே ஒன்றுமே இருக்காது. ஆனால் முழுமையான அங்கே பொருள் வெங்காயம்னு ஒரு விஷயம் இருக்கான்னா இருக்குது. இல்லாத ஒன்றை இருக்குதுன்னு சொல்லுவோம், இல்லாத ஒன்றை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குழல் இருக்கு இல்லைங்களா, ஃப்ளூட்டு, ஓகேங்களா? அந்த ஃப்ளூட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வெறும் காற்றை தான் செலுத்துவோம்.
ம்.
ஆனால் அருமையான இசையாக வரக்கூடிய தன்மை இருக்கா?
இசையா வெளி.
இருக்குது. ஆனால் காற்று தான் உள்ளே போதா? காற்று தான் உள்ளே போகுது. ஆனால் காற்றுக்கு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி தான் நமக்குள்ளே ஒரு காற்றை வந்து நம்ம பக்குவப்படுத்தினாலே அந்த சிவம் தெரிவார் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் அந்த ஆருத்ராவுக்கு உண்டான தன்மை இருக்கா அப்படின்னா இருக்குன்னு. இப்போ மித்திரன்னா யார்? சாதாரணமாக மித்திரன் அப்படின்னா சூரியனோட அந்த புதன் வந்து எப்போவுமே ஒன்றாக பயணிக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குது. அப்போது மித்திரன் அப்படின்னு சொன்னாவே கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ யாழ் மித்திரன் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து அந்த மித்திரன்னா புதன், யாழ் அப்படின்னு சொன்னாவே திருவாதிரை நட்சத்திரம்.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு பேருக்குள்ளேயும் ரகசியம் இருக்குது. ஓகேங்களா? அது மேபி அவங்களுக்கு உணராமல் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிறப்பு யாருக்காவது வந்தது, இந்த மாதிரி ஒரு பிறப்பு ஒரு பேர் வந்தது அப்படின்னு சொன்னாவே அவங்க ஏதாவது ஒரு ஃபீல்டில் வந்து எக்ஸல் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்கா அவங்களுக்கு? நம்ம ஏதோ போகிறோம், இன்றைக்கி ஒர்க் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், இந்த மாதிரி நிலைமையில மட்டும் இருக்க மாட்டாங்க. அவங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் நாலேஜ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஏதோ ஒரு டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ஹை லெவல் ஒரு ஸ்பிரிச்சுவல் டிவைன் பவர் அவங்களுக்குள்ளே இருக்குமா? இருக்கும். அவங்க இப்போ எப்படி ஏஆர் ரஹ்மான் சொல்கிறோம், ஏஆர் ரஹ்மான் நீங்கள் கொஞ்சம் நினச்சி பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் காத்தாலெல்லாம் மியூசிக் பண்ண மாட்டார், நைட்டில் தான் மியூசிக் பண்ணுவார். ஓகேங்களா? எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், எல்லாமே ரிவர்ஸில் தான் இருக்கும். ஓகேங்களா?
ஓகே.
எல்லாமே ரிவர்ஸில் இருக்கிற பவர். பட் அது வந்து உலகத்துக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஒரு உன்னதமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருப்பதற்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். இதே மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சூட்சமங்கள் இருக்கா அப்படின்னா அக்ஷய லக்ன பத்ததியில் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சூட்சமம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான் இருக்குது. இது நம்ம வந்து ஏதோ ஒரு பேச்சுக்காக சொல்லலை. இது ஆக்சுவலாக இவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கிய தான் ஒரு இதெல்லாமே சொல்லிக் கொடுக்கறது உண்டான தன்மை வந்து ஏஎல்பியில் இருக்கா அப்படின்னா இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா 15 days course.
கண்டிப்பா சார்.
ஓகேங்களா? இந்த 15 டேஸ் கோர்ஸில் வந்து ஒன்றுமே தெரியாத ABCD கூட தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க ப்ளெயினாக உள்ளே வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த 15 டேஸில் அவங்களுக்கு என்னென்ன தேவையான விஷயங்கள் என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவங்க எங்கே இருக்காங்க, இப்போ வாழ்க்கையில் போயிட்டே இருக்கோம், ஒரு ரோடு, பெரிய ரோடு நம்ம போயிட்டே இருக்கோம். ஓகேங்களா? அந்த ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது இப்போ வெளிச்சம் இருக்கும், லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க ரோட்டில். ஆனால் வாழ்க்கை என்னும் பயணத்தில் வந்து லைட்டெல்லாம் இருக்காது.
லைட்ஸ் இருக்கு,
அடுத்த ஸ்டேஜ் என்ன நடக்கும்னு தெரியாது. அந்த ரோடு வந்து எப்படி இருக்கும்னு தெரியவே தெரியாது. கரடு முரடாக இருக்கா, அந்த ரோடு இருக்கா இல்லையா, அங்கே அடுத்தது பள்ளம் இருக்கா, என்ன விஷயம்னு தெரியாது. அப்போ இந்த ரோட் மேப் மேனுவல்னு சொல்லுவோம். இப்போ ஏசிக்கு மேனுவல் இருக்குது, இந்த கேமரா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு மேனுவல் இருக்குது, எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்ற மேனுவல் இருக்குது. ஆனால் லைஃபுக்கு பார்த்தீங்கன்னா மேனுவலே கிடையாது. உங்கள் மேனுவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் date of birth, time of birth, place of birth தான். இது நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் ஜாதகம் வரும். ஓகேங்க, அதுதான் உங்கள் மேனுவல். நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க அப்படின்ற விஷயத்தை அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுமா? ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய வாழ்க்கைக்கு அது பயனுள்ள. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் ஜோதிடர்கிட்ட போக முடியுமா? ஒரு பேரை வைக்கிறதுக்கு ஒரு நாமகரணம் பண்ணணும், அந்த பேருக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சோறு ஊட்டணும்னு வச்சுக்கோங்களேன்.
போக முடியாது சார்.
இதுக்கு ஒரு விஷயம் இருக்குது ஆக்சுவலாக, எப்போ பண்ணணும் இது அப்படி.
ம்
எல்லாத்துக்குமே ஜோதிடர்கிட்ட போவீங்களா? நீங்கள் போக வேண்டிய உங்களுக்கு அதுக்கு உண்டான காலம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது நீங்களே கற்றுக்கிட்டா உங்களுக்கு சுற்றி உங்கள் குடும்பம் இருக்கு இல்லையா, எல்லாருக்குமே நீங்கள் பயனுள்ளதாக இருக்கு உண்டான தன்மை இருக்குமா? முன்னாடி வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்தது ஜோதிடம். ஏன்னா ஒரே ஒரு விஷயத்தை வந்து இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம் ஜோதிடத்திலேயே.
ம்
ஏன்னா 1000 விதிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் இல்லாத இன்றைக்கி வந்து எல்லாமே ஆப்பில் இருக்குது. முன்னாடி கட்ட வண்டியில் போயிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி ஃப்ளைட்டில் போகிறாங்க. ஓகேங்களா? எல்லாமே டெவலப் ஆகிடுச்சு, டெக்னாலஜி டெவலப் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி நிறைய பேர் வந்து வீட்டில் போய் கற்றுட்டு இருந்தாங்க ஜோதிடத்தை. இன்றைக்கி வந்து ஜூம் வந்துருச்சு, இங்கேயே வந்து கற்றுக்கலாமா?
வீட்டில் இருந்துட்டே கற்றுக்கலாம்.
கற்றுக்கலாம். யூடியூப் வந்துருச்சு நிறைய. அப்போது ஜோதிடத்தை எங்கேருந்து வேணாலும் கற்றுக்க முடியும் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி வந்துருச்சு. அப்போ நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் வாழ்க்கை பயணம் எங்கே போயிட்டுருக்கு, நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, அட்சய லக்ன பத்ததியிலே சிம்பிளாக வந்து இந்த 15 டேஸ் கோர்ஸில் நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் வீடு வாங்கலாமா, வீடு கட்டலாமா, தொழில் தொடங்கலாமா வேணாமா, கரெக்டாக போயிட்டுருக்கா, ஓகேவா, அது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். எப்போ திருமணம் ஆகும், இது சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்களே வந்து படித்து நான் எப்படி இருக்கேன், சாதகமாக இருக்கா என்னுடைய லைஃபு, இல்லை மிராக்கள் பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம்ல வண்டியில்.
ம்
ரோடு வந்து ரொம்ப ரோடே சரியில்லை அப்படின்னும் போது அந்த ரோட்டில் 120 கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டில் போவீங்களா? இங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 120 கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டில் போவீங்களா?
போக மாட்டோம்.
மெதுவாக போவோம். அதே மாதிரி தான் லைஃப்பில் வந்து எந்த இடத்துல மெதுவாக போகலாம், எந்த இடத்துல ஃபாஸ்ட்டாக போகலாம் அப்படின்ற விஷயத்தை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற விஷயந்தான் அட்சயலக்ன பத்தினுடைய வகுப்பு. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக சார். அதாவது ஒரு பெயரை வச்சு உங்களோட நட்சத்திரத்தையே சொல்ல முடியும் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப மிராக்கிளாக இருந்தது. எப்போவுமே நட்சத்திரத்தை வச்சு தான் பேர் எடுப்பாங்க, இது பொதுவான விதி, எல்லாரும் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து அப்படியே ரிவர்ஸில் சொன்னீங்க, எனக்கு அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஜோதிடம் படிக்கிறதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க. இது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.